இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள்ளிருக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். உண்மையில் சிபியுடன் அறையினுள் இருந்தது தெய்வம்தான். தன் பிள்ளை கஷ்டப்படுகையில் பெத்தவள் கைவிட்டாலும் தெய்வத்தாய் கைவிடுவாளா? அதுதான் இங்கு நடக்கின்றது. அறையினை விட்டு வெளியில் முழுகிய தலையினை துடைத்து கொண்டு வந்தது தெய்வமாக உள்ள தமிழ்தான். எல்லாரையும் ஆட வைத்தது. சிபியே தலையை பிடுங்குகையில் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷத்தில் ஜனாம்மா, தேனு, கேடி, சேது, முத்தம்மா, வர்ஷி எல்லாரும். வீம்பு காட்டிய சம்யுக்தாவை விரட்டியை வைத்தாள் Tamil. அத்தையிடம் ஆசீரும் வாங்கினாள் Tamil. சிபிக்கு காலை காப்பியும் போட்டு முதல் சமையல் தொடங்கியும் சிபி கேட்ட எல்லா உள்ளார்ந்த உணர்வுகளுக்கும் நன்கு பதிலளித்த Tamil. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று விளக்கினாள் Tamil. கடைசி சான்சினை Tamil சிபிக்கு கொடுத்தாள். தெருநாய், ரைஸ், ஒட்டுண்ணி என்று பல பெயர்களைக் கொண்டு சம்யுக்தாவை அழைத்தாள் Tamil. கலைபடும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதனையும் எச்சரித்தாள் Tamil. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. அறையினுள் என்ன நடந்தது என்று எல்லார் முன்னால் வைத்து சிபி தமிழிடம் கேட்டான். கூச்சப்படாமலும் Tamil சொன்னாள், ஒரு விவஸ்தையும் சிபியிடம் இல்லை. எது கதைக்க வேண்டும், எதை கதைக்கக்கூடாதென்று கூட தெரியாதா சிபிக்கு? பழி வாங்குவதனை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் கணேஷ் குடும்பம், சம்யுக்தா, பிரேம் உட்பட. உரிமையாக சிபியின் அம்மாவை அன்புடன் அத்தை என்று கூப்பிட்ட Tamil ஆசீரும் பெற்றுக்கொண்டாள். மீனாவோ ஆசீரும் கொடுத்தாள் மருமகள் தமிழுக்கு. பின்பு சந்தோஷத்தில் சிபிக்கு காப்பி போடப் போய்விட்டாள் Tamil. மாமியாருக்கு காப்பி போடவாகென்று Tamil கேட்டாலே தவிர மற்றவர்களிடம் கேட்கவில்லை. ஏன் கேட்கவில்லை? மரியாதை குறைவாக தமிழை கூப்பிட்ட சம்யுக்தாவிற்கு நல்ல பதிலடி கொடுத்த Tamil. அத்துடன் விட்டாளா? அவளுக்கு ஒட்டுண்ணி என்றும் தெருநாய் என்றும் அதற்கு பேர் ரைஸ் என்றும் சொறிநாய் என்றும் பலவிதமான பெயர்களையும் சூட்டினாள் Tamil. இதுதான் வாயை கொடுத்து வாங்கி கட்டுவது என்பதா? உண்மையாக சிபி அறையினை விட்டு மிகவும் களைப்புடன் விடிந்ததும் வெளியில் வந்தது சியாம் விஸ்கியுடன் கலந்து கொடுத்த மருந்தால் தான் இருக்கக்கூடும். ஆனால் அதனை நன்கு பயன்படுத்திய Tamil.
தாலி கோர்க்கும் நிகழ்ச்சியின் ஆயத்தங்கள் அமோகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வில் தமிழுக்கு விஷம் வைத்து கொலை செய்வதற்கு திட்டம் போடும் கணேசனின் குடும்பம். இதைவிட பிரேமின் திட்டம் இதில் ஏதாவது இருக்கும், பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியினை ஒழுங்கு செய்ய வேண்டியது மீனாவும் அமுதாவும் குடும்பம்தான். ஆனால் இவர்கள் ஒருதருக்கும் தமிழை பிடிப்பதில்லையே. இதனைத்தான் ஜனாமாவும் வீட்டிலுள்ளவர்களுக்கு சொன்னாதானே. இந்த நிகழ்வில் தமிழுக்கு ஜனாமாவின் தாலிதான் கொடுக்கப்படும். அத்துடன் பரம்பரை வைர நெக்லஸுடன் தான் Tamil இருப்பாள். முக்கிய சில விஷயங்களை Tamil இங்கு கூறுவது மட்டுமல்லாமல் செய்கின்றாள், அதுவும் ஆணித்தரமாக. நான் சிபியினை எப்படி சமாளிக்க வேண்டுமென்று எனக்கு தெரியும். சிபியின் அம்மாவிற்கு தனது புருஷனுடைய அறையினுள் பெண்சாதி நான் தானே இருந்த நான். சிபியின் அம்மா மீனா, அதாவது தமிழின் மாமியாரிடம் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்று ஆசீரும் வாங்கினாள். காப்பி போட்டு தரவா என்று வெண்பா கேட்டதற்கு நான் தானே இருக்கிறேன் என்று காப்பியுடன் வந்த Tamil. பலவிதமான பெயர்களுக்குச் சொந்தக்காரியாக்கி உன்னை சிபியே ஒரு நாளைக்கு வீட்டை விட்டு ரோட்டினிலே விடுங்காலம் வெகு தூரத்தில் இல்லை என்று சம்யுக்தாவை எச்சரித்தாள் Tamil. உங்களுக்கும் எனக்கும் எல்லாம் முடிந்துவிட்டது என்றும் இறுதி சான்ஸினையும் சிபிக்கு Tamil கொடுத்தாள். இவ்வாறான பலவிதமான முன்னேற்றங்களையும் அத்துடன் இதைவிட பலவித கோளாறுகளையும் நிவர்த்தி செய்வதற்கும் ஜனாமாவின் கூட்டு குடும்பத்தினை ஒன்றாக்கி சமாதானமாக்க வேண்டிய பொறுப்பும் தமிழுக்கு இருப்பதனால் எல்லாவற்றினையும் மிகவும் நிதானமாக கச்சிதமாக கையாள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றாள் Tamil. நாங்கள் கும்பிடும் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் ஒரு நாளும் கைவிடாது. எங்களது அவசரங்களிலே எம்முடன் நிற்கும், எமக்காக நிற்கும், தமிழுடனோ அல்லது தமிழுக்காக நிற்பது போல. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.